பெங்களூர் சிறைக்கு நேற்று மாலை 5:45 மணிக்கு சென்ற சசிகலாவிடம் கையெழுத்து பெறப்பட்டு ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டது. அதுக்கப்புறமா ஒரு சிறிய ரூம்குள்ள அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த ரூம் 10 அடி அகலம் 12 அடி நீளம் கொண்டதா இருந்துச்சாம். அந்த ரூம்ல கழிவறை உள்ளிட்ட எந்த வசதியும் இல்லாததால சசிகலா வேற ரூம் கேட்டிருக்காங்க. நெடுதூரம் பயணம் செஞ்சதால சசிகலா சிறையில மிகவும் சோர்வா காணப்பட்டாங்களாம். ரத்த அழுத்தம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. நேற்று இரவு ஜெயில சாதம் மற்றும் சாம்பார் சாப்பிட்டாங்களாம். மேலும் கொண்டு வந்த பழங்களையும் சாப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா மாத்திரைகளையும் ஆயுர்வேத டானிக்கும் குடிச்சிருக்காங்க. நீதிமன்றம் வழங்கிய பல்வேறு ஆவணங்கள்ல சைன் பண்ண வேண்டியது இருந்ததால எல்லா ஃபைலையும் படிச்சு பார்த்துட்டு சைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு பரப்பன அக்ரஹார சிறை வட்டாரங்கள் தெரிவிச்சாங்க. சசிகலா பக்கத்து ரூம்ல சைனடு மல்லிகான்னு ஒரு கைதி இருந்திருக்காங்க. அந்த சைனடு மல்லிகா கர்நாடகால இருக்கிற பெண் கிரிமினல்கள்ல முக்கியமானவர். வற்கொலை வழக்குல சிக்கி நீண்ட நாட்களா பெங்களூர் சிறையில இருந்துட்டு இருக்காங்களாம். கடந்த தடவை சசிகலா ஜெயிலுக்கு போகும்போதும் சைனடு மல்லிகா அங்கதான் இருந்திருக்காங்க. அப்போ ஜெயலலிதாவை சந்திச்சு பேசுறதுக்காக சைனடு மல்லிகா ரொம்பவே ஆசைப்பட்டாங்களாம். சிறைத்துறை அதிகாரிகள் கிட்டக்க அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா அவருக்கு அனுமதி வழங்கப்படலையாம். தான் ரூம்க்கு பக்கத்துல சைனடு மல்லிகாவோட ரூம் இருக்கனால பயங்கர பீதியில இருக்காங்களாம் சசிகலா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.